வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ gomathimaவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து சிம்மத்தில் சுக்கிரன். இப்போ சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கும்போது இந்த என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க மனசில் என்ன ஆசைப்பட்டாலும் நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் பெண்கள்கிட்ட இவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா பெண்கள் மூலமாக தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இவங்களுக்கு ஒரு அவமானம், கெட்ட பேர், தேவையில்லாத பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படும். ஆனால் பெண்கள் மூலமாகத்தான் இவங்களுக்கு வருமானமும் தொழிலும் ஒரு வேலையும் இவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தால் கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே தனக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அவங்க செய்யறதுக்கு அந்த ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காதல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கர்வமாக இருப்பாங்க. அதனாலேயே காதலில் பிரிவு அல்லது கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நடக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பரிகாரம் எல்லா பெண்களையும் மரியாதையாக நடத்தணும். கோவிலில் தீபம், அதாவது முடிஞ்ச வரைக்கும் எத்தனை தீபம் வச்சு அலங்காரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய எல்லா சுகபோக வாழ்க்கையும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.